ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி ரவை வச்சு ஒரு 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 சின்ன குறைஞ்ச நேரத்துலேயே ஒரு ஸ்நாக் ரெசிபி பண்ணிக்கலாம். வாங்க அது எப்படி பண்ணலாம் பார்க்கலாம். ஒரு கப்பு மைதா எடுத்திருக்கேன், அரை கப்பு ரவா, அரை கப்பு சர்க்கரை, ஒரு கப்பு பால், காய்ச்சி ஆற வச்ச பால். இதை கட்டி இல்லாமல் நல்லா கலந்துக்கலாம். பால் பத்தலைன்னா நீங்கள் பால்லையே கூட சேர்த்துக்கலாம், இல்லைன்னா அதுக்கு உண்டான தண்ணியை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். முக்கியமாக கொஞ்சமாவது இதுக்கு பால் வேணும். இந்த மாதிரி நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். இது ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும். அப்புறம் நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சிட வேண்டாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு பலகாரம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இது த எண்ணெயில் போட்ட உடனே வெந்த உடனே இதுவாகவே மேலே வந்துடும். அப்போ நம்ம இதை திருப்பி போட்டுக்கலாம். அடுத்த பணியாரத்தையும் போட்டுக்கலாம். மேலே எழும்பி வந்ததும் நம்ம அடுத்தது போட்டுடலாம். அப்போ தான் நம்ம அது வேகிறதுக்கும் எடுக்கிறதுக்கும் சரியாக இருக்கும். இல்லை கொஞ்சம் திருப்பி திருப்பி போட்டு இந்த பபுள்ஸ் எல்லாம் அடங்கி சத்தமெல்லாம் அடங்கினதும் நம்ம எடுத்துடலாம். சூடாக சாப்பிட்டாலுமே நல்லாயிருக்கும், ஆறி சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். இதே மாதிரி நம்ம எல்லா பணியாரமும் போட்டுக்கலாம். இதுக்கு மேலே இந்த மாதிரி கொஞ்சம் எண்ணெய் ஊற்றும் போது நல்லா புசு புசுன்னு வரும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். பாருங்கள் எப்படி நல்லா இருந்திருக்கு, சூப்பராக இருக்குல்ல கலர்லாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி எல்லாத்தையும் ஊற்றி எடுத்துடலாம். குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்ததும் கொடுத்துடலாம். ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. பெரியவங்களும் சாப்பிட்லாம், அவங்களுக்கும் பிடிக்கும் இது. கூட ஒரு கப்பு டீயோ காஃபியோ இருக்கும்போது அந்த ஈவினிங் ஸ்நாக் சரியாயிடும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.